மீன் குழம்பு வச்சு மீன் பொரிச்சு அதை சாப்பிட்ற மாதிரி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். எங்கள் மாமியார் பண்ணதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தேன் பார்த்துக்கோங்க. தன்னால் புலம்பி தீர்த்துட்டேன் வீடியோவில் வந்து. அதில் வந்து மீன் குழம்பு எப்படிக்கா வைக்கணும்னு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காண்டி தான் அந்த மீன் குழம்பு ஃபுல் வீடியோ போட்டிருக்கேன். நல்ல விறகுடுப்பில் குழம்பு வைக்கும்போது ருசியாக தான் இருக்குது. ஆனால் அந்த பாத்திரத்தை கழுவுறது எவ்வளோ பெரிய படம் இருக்குது பாருங்க. நல்லா கறி பிடிச்சி வம்பா போயிருது பாத்திரம்லாம். அதை போட்டு தேய் தேய்ன்னு தேய்க்கிறதுக்கு மனுஷிக்கு உயிர் போயிருது. நல்ல விறகுல எரிச்ச சாம்பல் இருக்குது பார்த்தீங்களா, அதை தூக்கி வச்சு தேய்ச்சி விட்டோம்னா சூப்பராக போயிரும் பார்த்துக்கோங்க.
சாம்பலை வச்சு தேய்ச்சாதான் நல்லா போகுது. முள்ளை முள்ளால் எடு, அதே மாதிரி கறியை வந்து கறியால் தான் எடுக்கணும். நம்ம எரிச்சு வச்சிருக்க சாம்பலை வச்சு அழுத்தி தேய்ச்சிட்டோம்னா போயிடும். இப்படி கஷ்டப்படணுமா? ஒழுங்கா கேஸ் அடுப்புல செஞ்சிருக்கலாம்ல.
சட்டியில் இருக்க கறி போதும் இல்லையோ, நம்ம கையெல்லாம் தேய்ச்சி தேய்ச்சி கையில் இருக்க ரேகை பூரா அழிஞ்சிரும் போல இருக்கு. அந்த அளவுக்கு தேய்ச்சிருக்க பார்த்துக்கோங்க. தேவையா நம்மளுக்கெல்லாம் இது? சத்தம் இல்லாமல் எப்பவும் போல கேஸ் அடுப்பில் செஞ்சிருக்கலாம்ல. வேண்டாத வேலையை பூரா பார்ப்பேன் பார்த்துக்கோங்க. சரி, இன்னைக்கு வந்து லீவில் இருக்கும்போது மீன் குழம்பு வச்சிருவோம், ரொம்ப நாள் ஆயிட்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு காலையிலே ஒரு நல்ல பேசியிருந்தார். நல்ல பிள்ளையா உட்காந்து மீன் வாங்கிட்டு வரீங்களான்னு கேட்டேன். ஸ்கூல் ட்ரிப் நல்லா கேட்கியா அப்படின்னாரு. அவருக்கு ஸ்கூல் இருக்கு, எனக்கு லீவு தானே, அதனால வாங்க வாங்கிட்டு வாங்க ப்ளீஸ் அப்படின்ட்டேன். விறு விறு விறுன்னு சமாதானபுரத்தில் போய் வாங்கிட்டு வரங்கெல்லாம் கடை 7 மணிக்கு தான் திறக்கும்னு சொல்லிட்டு அங்கே போயிட்டாரு. எங்கனாலும் போயிட்டு வாங்க, எனக்கு மீனோட வாங்கன்ட்டோம்ல. சும்மா கிடக்க மாட்டேக்கார. 5:30லேருந்து செல்லு எடுத்து அதில் பாட்டை வச்சுக்கிட்டு மனுஷி தூங்க விடாம அவர் 5 மணிக்கு எந்திரிச்சிட்டாருன்னா நம்மளும் எந்திரிக்கணும். எதையாவது பாட்டை வச்சு விட்டுக்கிட்டு கிடக்காரு. அப்போ நம்மளுக்கு கோவம் வராதா? இதுதான் கதை அப்படின்னு சொல்லிட்டு மீனை வாங்கிட்டு வாங்கன்ட்டோம்ல. நல்லா போய் ரோமியா மீனும் சால மீனும் வாங்கிட்டு வந்திருந்தாரு. சால மீன் வந்து ஒரு 50 ரூபாய்க்கு மட்டும் வாங்குங்க அப்படின்னா நல்லா பருவ மீனாக தான் இருந்துச்சு. அதில் அப்படி லைட்டாக ஸ்லாம்பெலாம் எடுத்து தான் கொடுத்துருந்தாங்க. ஆனாலும் லேசாக கொஞ்சம் கழுவணும் பார்த்தீங்களா. அதனால் அந்த உள்ளே இருக்க குடல் அதெல்லாம் எடுத்துகிட்டு அப்படி சிம்பிளாக கொஞ்சம் கழுவி எடுத்தாச்சு. இந்த ரோமியா மீனெல்லாம் ஒன்றும் எடுக்க வேண்டியது கிடையாது, சும்மா லேசாக எடுத்துட வேண்டியதான். உள்ளே இருக்க அந்த குடல் நம்மளுக்கு இருந்தாலே பிடிக்காது. அதுலேயும் வயிற்றுல கொஞ்சம் கொஞ்சம் குடல் இருந்தது, அதை மட்டும் சிம்பிளாக எடுத்து விட்டுட்டு அப்படியே உப்பு மஞ்சத்தூளும் போட்டு நல்லா பெரட்டி எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் ஒரு 5 நிமிஷம் கழிச்சு அதையும் அப்படியே அலசி ஊற்றிட வேண்டியதான். உப்பு மஞ்சள் பொடி போட்டுட்டோம்னாலே நல்லா மீனோட கலர் பூரா நல்லா மாறிடும் பார்த்தீங்களா. அப்புறம் நல்ல தண்ணியை வச்சு நல்லா ஒரு அலசி அலசி எடுத்து வச்சிட்டோம்னா நீட்டாக கழுவி எடுத்துடலாம். இதுதான் மீன் கழுவுறது தான் பெரிய வேலையெல்லாம் கிடையாது. நறுக்கி பிறக்கி தராமல் இருந்தாங்கன்னா அதை நறுக்கி எடுக்கிறது தான் கொஞ்சம் வேலை. இப்படி நறுக்கி வாங்கிட்டு வந்தோம்னா மீனை ஈஸியாக கழுவிடலாமே. சில பேர் மீன் கழுவ தெரியாது மீன் கழுவ தெரியாதுன்னு நம்மக்கிட்ட பாடா படுதா ஏன்னு தெரிய மாட்டேங்குது. இதை என்ன ஈஸியாக கழுவலாங்க மீனை. உப்பு மஞ்சத்தூள் மட்டும் போட்டு சும்மாவே கழுவி பாருங்க, அழகா பல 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 பலன்னு ஆயிரும் மீன். மீனை நல்லா கழுவி எடுத்துட்டு அப்புறம் ஒரு ஓரமாக தூக்கி வச்சிடணும். அதுக்கு மேலே லேசாக உப்பு போட்டு வச்சிடணும். எங்கள் அம்மாலாம் என்ன பண்ணுவாங்கன்னா ஃப்ரிட்ஜு கிடையாதுல, அதனால் உப்பு போட்டுட்டு அப்படியே லேசாக மிளகாத்தூளையும் போட்டு காரம் முடிக்கணும்னு போட்டு விட்டுட்டு நல்லெண்ணெயை ஊற்றி பெரட்டி வச்சுட்டு போயிடுவா. கடைக்கெல்லாம் போயிட்டு கடைசியில் வந்து குழம்பு வைக்கணும்னு சொல்லிட்டு மீனை வாங்கினோடனே கழுவி எடுத்து உப்பு, கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், மிளகாத்தூள் எல்லாத்தையும் போட்டு நல்லெண்ணெயும் ஊற்றி விரட்டி வச்சுட்டா நல்லா கல் போல் இருக்கும் மீன் சூப்பராக. இன்றைக்கி விறகுஅடுப்பில் குழம்பு வைப்போம் சரியா, அதனால் விறகுஅடுப்பு பற்ற வச்சாச்சு. எவ்வளோ நேரம் கடந்து பற்ற வச்சிருக்கேன் தெரியுமா? இதை உங்களுக்கு டக்குன்னு காமிச்சிட்டேன். வீடியோ நல்லா எடிட் பண்ணி காமிச்சிருக்கேன், அதனால் உங்களுக்கு இப்படி தெரியுது. நல்லபடியாக விறகுஅடுப்பை பற்ற வச்சு விட்டுட்டு சூப்பராக இருக்கும். விறகுஅடுப்பில் குழம்பு வச்சிட்டோம்னா அந்த உண்மையான அந்த டேஸ்ட் வரும் பார்த்துக்கோங்க. அது என்னென்னு சொல்ல தெரியல எனக்கு, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா எண்ணெயை ஊற்றிட்டு அதில் ரெண்டு வெந்தயமும் சீரகமும் போட்டுட்டு அப்படியே சின்ன வெங்காயம் நல்லா ஒரு எவ்வளோ வெங்காயம் உரிச்சு வச்சிருக்கோம் பாருங்க. சின்ன வெங்காயத்தை அப்படியே நல்லா வதக்கணும் பார்த்துக்கோங்க. அந்த எண்ணெயிலே அப்படி வதக்கும் போது லேசாக உப்பு போட்டிங்கன்னா வதங்கும். நான் ஏன் தெரியுமா போட மாட்டேன், மறந்து மறுபடியும் குழம்புலையும் போடுவேன்னா உப்பு கரிச்சு கிடக்கும் பிறகு எண்ணெயை போட்டு கொள்ளு கொள்ளுன்னு கொண்டு விடுவாவோ, அதனால நான் போடவே மாட்டேன். அது நல்லா வதங்க விட்டுட்டு தேங்காய், தக்காளி பழம், அப்புறமா இந்த குழம்பு பொடி, புளிக்குழம்பு பொடி நல்லா திரிச்சு வச்சுருந்தீங்கன்னா அதை போடுங்க. இல்லைன்னா கடையில் வாங்கி போட்டுருங்க புளிக்குழம்பு பொடியை. அதுதான் வந்து மீன் குழம்புக்கு நல்லா டேஸ்ட் கொடுக்கும். மீன் குழம்பு பொடின்னு போட்டால் அது கொஞ்சம் தண்ணியாக இருக்கும். புளிக்குழம்பு பொடி போட்டுட்டிங்கன்னா நல்லா கொழு கொழுப்பாக இருக்கும். அதையும் இது கூட போட்டு வதக்கி எடுத்துட வேண்டியதுதான். மிளகாத்தூள், கொத்தமல்லி, சீரகம் அதெல்லாம் தனியாக வறுத்து அரைச்சாலும் அரைக்கலாம். ஆனால் நான் பொடி போடுறது தான் எனக்கு கொஞ்சம் ஈஸியான வேலையாக இருக்கு பார்த்துக்கோங்க. அந்த குழம்பு ஒரு டேஸ்ட்டு, இந்த குழம்பு ஒரு டேஸ்ட்டு. நல்லா பொடி கிடி தேங்காய், வெங்காயம், தக்காளி எல்லாம் வதங்கினோடனே அப்படியே அப்படின்னு அடுப்புலேருந்து எடுத்துட வேண்டியதான் மிக்ஸி ஜாருக்கு. அப்புறம் என்ன செய்யுங்க, அந்த சட்டியில் அப்படியே எண்ணெயை ஊற்றிக்கோங்க. அதே சட்டியில் எண்ணெயை ஊற்றி கடுகு வெந்தயம் மட்டும் போடுங்க. நான் வந்து அது மட்டும் தான் போடுவேன். சில பேர் சீரகம்லாம் போடுவாங்க, நான் அதெல்லாம் போட மாட்டேன். கடுகு வெந்தயம் மட்டும் போட்டுட்டு கொஞ்சோண்டு சின்ன வெங்காயம் ஒரு 6-7 வெங்காயம் அதையும் நறுக்கி அது கூட போட்டுறணும். போட்டுட்டு இதில் வந்து வேணால் ரெண்டு உப்பு போட்டுக்கிடலாம் வதங்கிறதுக்கு. இது குழம்பு தானே, அதனால் போட்டுக்கலாம். போடுறவங்க போட்டுக்கோங்க. கருவேப்பிலையும் கொஞ்சம் போட்டுருங்க. போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு நம்ம தக்காளி பழம்லாம் இதில் போட வேண்டிய தேவை கிடையாது. ஏன்னா எல்லாம் அந்த மசாலாவில் போட்டு அரைச்சி மசாலா நல்லா பேஸ்ட்டாக எடுத்து வச்சுருப்போம் பார்த்தீங்களா. அதனால தக்காளி பழம்லாம் இதில் போட வேண்டாம். அந்த அரைச்சி வச்சுருக்க மசாலாவை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து போட்டுற வேண்டியதான். நல்லா மையாக அரைச்சிடணும் சரியா. பரபரன்னு இருக்கணும்னு வந்து தருத்தியாக இருக்கும் குழம்பு. மையாக அரைச்சிடணும். முதல்ல தண்ணி ஊற்றாமல் அரைச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைக்கணும். மிக்ஸி ஜாரில் அரைக்கும். அம்மியில் அரைச்சா ருசியாக இருக்கும். ஆனால் கை இருக்கணும்ல நம்மளுக்கு, சாப்பிட்றதுக்கு கை வேண்டாமா? இவ்வளோ மசாலாலாம் அரைக்க முடியாதுப்பா நம்மளுக்கெல்லாம். அரைக்கிறவங்க வேணால் அரைச்சி போடுங்க. வேற இந்த குழம்பு நல்லா அப்படி வதக்கி விட்டுட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள் போட மறந்துட்டோம் பார்த்தீங்களா, மஞ்சத்தூள் போட்டுக்கணும். புளிக்குழம்பு பொடி கடையில் வாங்கினது, அதில் கொஞ்சம் காரம் காணாது. அதனால கொஞ்சம் நம்ம வீட்டில் திரிச்சு வச்சுருக்கோமோ வத்தப்பொடி, வெறும் வத்தப்பொடி தான் இருந்துச்சு. அந்த வத்தப்பொடியை அது கூட போட்டாச்சு. அது கூட கொஞ்சம் போட்டுக்கிட்டோம்னா கொஞ்சம் காரம் கொஞ்சம் எனக்கு வேணும். மீன் குழம்பு கறி குழம்புக்கெல்லாம் நம்மளுக்கு காரம் இல்லைன்னா நல்லா இருக்காது. அப்புறம் நல்லா அந்த மசாலா தண்ணியும் கழுவி எடுத்து ஊற்றிட வேண்டியதான் மிக்ஸி ஜார்லேருந்து. புளி ஒரு பக்கத்தில் ஊற போட்டு வச்சுக்கணும். அதுக்கப்புறம் குழம்புக்கு தேவையான உப்பை போட்டுருங்க. உப்பு போட மறந்துடக்கூடாது. எல்லாம் போட்டு முடிச்சுட்டு தான் நம்ம மீனை போடணும். அப்போ தானே வந்து நம்மளுக்கு உப்பு, உரைப்பு, புளிப்பு எல்லாம் அந்த குழம்புல இருக்கும் போது மீன் உள்ளே போகணும். சர்ரு சர்ருன்னு உள்ளே போகணும். அப்புறம் புளியை கரைச்சி ஊற்றிடுவோன்னே. இந்த நேரத்தில் மாங்காய் ரெண்டு பச்சை மிளகாய் போட்டால் நல்லா இருக்கும் பார்த்துக்கோங்க.
மாங்காய் கடையில் இல்லைன்ட்டு வந்துட்டாவோ. இவ்வளோட்ட சொல்கிறதே வேஸ்ட்டு, பாதி மறந்து வந்துட்டு இல்லைன்னு முடிச்சிருவாங்க. அப்புறம் ஒரு தட்டை போட்டு மூடி போட்டுருவோம் குழம்ப. கொஞ்சம் குழம்பு கொதிக்கும் பார்த்தீங்களா? நான் அந்த பச்சை மிளகா போட மறந்துட்டேன், முதலே போட்டிருக்கணும், போட மறந்துட்டேன். அதுக்கப்புறம் ரெண்டு பச்சை மிளகா எடுத்துகிட்டு ஓடி வந்து நறுக்கி எடுத்து அதையும் அது கூட போட்டேன் பார்த்துக்கோங்க. நீங்களாம் முதலே போட்டிருங்கண்ணே. ஆனால் பச்சை மிளகா கூட மாங்காய் இப்போ கொதிக்க நேரம் தான் போடணும், சூப்பராக இருக்கும். முதலே வதக்கும் போது பச்சை மிளகா போட்டுட்டோம்னா ஒரு மாதிரி போயிடும். இது அப்படியே நல்லா முண்டைக்கான மாதிரி முழிச்சுக்கிட்டு நிற்கும், நல்லா இருக்கும் பார்த்துக்கோங்க. இந்த கொதிக்கா குழம்பு கொதிக்கும் போது இது சிம்மில் கிம்மில் வைக்க முடியாது, சட சட சடன்னு மீனை போடணும்னு சொல்லி தெருக்கி எடுத்து போட்டுட்டேன் பாருங்க குழம்ப. அந்தால குழம்பு பூரா ஏழு பக்கம் தெரிச்சிட்டு. கொஞ்சம் குழம்பு பாத்திரத்து பக்கத்தில் இருந்துக்கிட்டு தானே மீனை போடணும். 7 மைலுக்கு அங்கே இருந்துட்டு கையை நீட்டிட்டு போட்டேன். ஃபுட்பால் எறிகிற மாதிரி எறிஞ்சோம்னா அது குழம்பு பூரா வேற செவுத்துக்கெல்லாம் தெரிச்சிட்டு பாருங்க. வேற என்ன செய்ய, பயத்தில் பக்கத்தில் இருந்தால் வெக்க அடிக்கும் ரொம்ப. வேற மிச்சம் இருக்க சாலை மீனை நல்லா அந்த மீன் பொரிக்க பொடியை மட்டும் போட்டு விரவுவோம். ஏன்னா இந்த விரவு தள்ளி குழம்பு வச்சு நம்மளுக்கு நாக்கு தள்ளிட்டு இதுக்கு மேலே நம்ம வந்து இதுக்கு வேற எந்த ஸ்பெஷல் மசாலாலாம் அரைக்க முடியாது. எப்பவும் மாதிரி இருக்கிற மீன் குழம்பு பொரி மீன் பொரிக்க பொடி இருந்துச்சுல அதை போட்டு விரவி வச்சிருவோம்னு லேசாக தண்ணியை தெளிச்சு விரவி வச்சுட்டேன் பார்த்துக்கோங்க. அதெல்லாம் விரவி ஊரெல்லாம் வைக்கல, ஒரு 5 நிமிஷம் தான். இந்த குழம்பு முடியுற வரைக்கும் தான் அதுக்கு கதை. அப்புறம் மல்லி இலையை தூவிட்டேன். மீன் குழம்பு வந்து கொஞ்சம் தனியாகவே வைப்போம். இந்த காந்தல்லே கிடந்துச்சுன்னா நல்லா கெட்டியாயிரும். நம்ம ஸ்டவ்லலாம் என்னத்தை சொல்லுங்க, எவ்வளோ நேரம் போட்டாலும் கெட்டியாகுது. பார்த்தீங்களா எப்படி கொழு கொழு கொழுன்னு வந்துட்டு நல்லா இருந்துச்சு. ஊற்றி சாப்பிட்ற அளவுக்கு இருந்தால் போதும். நம்மளுக்கு வந்து 2 நேரம் 3 நேரம் வேணும். இந்த குழம்பு என்னமா 2 நாளைக்கு இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு பார்த்துக்கோங்க. அதை போட்டுட்டு தருவ தோசைக்கல்லை தூக்கி போட்டு மீன் பொரிக்க வேலையை பார்ப்போம். மீன் வந்து இந்த தோசைக்கல்ல போட்டு ரோஸ்ட் மாதிரி போட்டு பொரிச்சு எடுக்கிறது நல்லா தான் இருக்குது. ஆனால் இந்த தோசைக்கல்லை போட்டுட்டு அடுத்தால அடுப்புக்கிட்ட நிற்க முடியலையே, கருவுது, சட்டு சட்டுன்னு நின்றுக்கிட்டே இருக்கணும். அது கூடயே நம்ம கேஸ் அடுப்புலாம் சிம்மில் வச்சு விட்டுட்டு மெல்ல அப்படியே மொறுகட்டுன்னு விட்டுட்டு வரலாம். இதுலலாம் லைக் படலை, தெரியாமல் இதில் மீனை பொரிச்சு போட்டேன். ரொம்ப கை கால்லாம் காந்த ஆரம்பிச்சுட்டு இந்த மீன் பொரிக்க மசாலா கையில் காலெல்லாம் பட்டுட்டு பார்த்துக்கோங்க. வெயிலுக்குள்ளே வேற உட்காந்து செஞ்சுக்கிட்டு இருக்கேன். ஆனால் ஒரு நாளாவது நீங்கள் வந்து இப்படி விறகுஅடுப்புல குழம்பு வச்சு இப்படி மீன் குழம்பு மீன் பொரிச்சுலாம் பிள்ளைகளுக்கு கொடுத்து பாருங்கண்ணே, அது நல்லா ஜாலியாக இருக்கும், சூப்பராக இருக்கும். அந்த டேஸ்ட்டே வேற மாதிரி இருக்கும். ஒரு நாள் ட்ரை பண்ணுங்க, ட்ரை பண்ணிட்டு சொல்லுங்கள்.